ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்த்து எதிர்பார்த்து அநேக காரியங்களை நம்ம சோர்ந்து போனவர்களா இருக்கிறோம். ஆண்டவரே, என்னுடைய காரியத்தை நீர் வாய்க்க மாட்டீரா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருந்து நாம் சோர்ந்து போயிருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நீ எதிர்பார்த்த காரியத்தை இந்த நாளிலே நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேர் நினைத்திருக்க நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ எந்த காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அந்த காரியத்தை தேவன் நடத்தி கொடுக்க போகிறார். இனி அது தாமதிக்கிறது இல்ல. இவ்வளவு நாள் நீ எதிர்பார்த்த காரியம் நடக்கலேன்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாள்ல நீ எதிர்பார்க்கிறத நான் கொடுக்க போறேன். பிள்ளைகளுடைய திருமண காரியத்திற்காக எதிர்பார்த்து சோர்ந்து போனாயா? அல்லது கற்பத்தின் கனிக்காய் எதிர்பார்த்து சோர்ந்து போனாயா? அல்லது வேலை காரியத்திலையும் சோர்ந்து போனாயா? பிசினஸ்ல தொடங்கிட்ட ஆண்டவரே அடுத்து நான் என்ன செய்யணும்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த காரியத்தை செய்தா நன்றாய் இருக்கும் என்று சொல்லி நான் எதிர்பார்த்து சோர்ந்து போகிறேன் என்று சொல்லுகிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ எதிர்பார்க்கிறத நான் இன்னைக்கு நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீ என்ன காரியத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த காரியத்தை நான் நிறைவேற்றி முடித்து கொடுக்க போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை எதிர்பார்க்கீங்களோ அதை இந்த நாட்களை தேவன் செயல்படுத்தி காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். ஏன்னா நீடித்த நாட்களாய் காத்திருக்கிறது என்ன இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இந்த நாட்கள் அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். கலங்காதிருங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உங்களுடைய பிள்ளைகள் என்ன காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அதை அப்படியே நிறைவேற்றி நீர் கொடுக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாட்கள்ல தகப்பனே துதிக்கிறோம். அந்த சோர்ந்து போன காரியத்தில ஒரு உற்சாகத்தை கொடுக்கும்படியாக அந்த காரியங்களை நிறைவேற்றி சந்தோஷம் மகிழ்ச்சி நீர் கொடுக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்ற வேத வசனத்தின்படி அவருடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா சஞ்சலங்களும் தவிப்பும் ஓடி போக பண்ணி நித்திய மகிழ்ச்சி அவருடைய தலையில தங்கும்படியான காரியத்தை நீர் செயல்படுத்தப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.